Hi all, welcome to Shobha's Kitchen Vibes. இன்றைக்கி நம்ம Christmas ஸ்பெஷலான Plum Cake தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது நல்ல ட்ரெடிஷ்னல் மெத்தடில் ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் ஊற வச்சு நான் என்ன மாதிரி அளவுகளோட செய்கிறேன்னு தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு கிரேப் ஜூஸ் அரைச்சிக்கலாம். அதுக்கு நான் அரை கிலோ கருப்பு திராட்சை எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து அரைச்சி இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் ஊற வச்சுக்கலாம். அதுக்கு டூட்டி ஃப்ரூட்டி, காஞ்ச திராட்சை, டேட்ஸ், பாதாம், முந்திரி, செரி பழம், அப்புறம் கருப்பு திராட்சை, இது எல்லாத்தையும் கிரேப் ஜூஸில் சேர்த்து நல்லா ஊற வச்சுக்கலாம். இதோட டீட்டெயில்டு வீடியோ, அதாவது இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் ஊற வைக்கிறதையும் நம்மளோட சேனலில் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுக்கலாம். இது வந்து மினிமம் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸாக ஊறினா தான் நல்லாயிருக்கும். நான் இதை ஒரு வாரத்துக்கு நல்லா ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் நல்லா ப்ளம்பியாக உப்பி வந்திருக்கு. இந்த காஞ்ச திராட்சைலாம் பாருங்கள், நல்லா உப்பி இருக்குது. ஸோ எவ்வளோ தூரம் ஊறுதோ அவ்வளோ தூரத்துக்கு கேக் நல்லா மாய்ஸ்டாக கிடைக்கும். ஸோ இப்போது இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் கேக் பேட்டரில் சேர்க்கும் போது அடியில் தங்காது. ஸோ இதை ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சுகர் கேரமலைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அரை கப், அதாவது ஐம்பது கிராம் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாம். இதை எப்படி ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டிங்கன்னா அப்படியே மெல்ட் ஆகி வரும். அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சுகரை கேரமலைஸ் பண்ணி சேர்த்துக்கிறதுனால கேக்குக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா அரை கப் சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை தண்ணி சேர்த்துக்காதீங்க. சுடு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு நிமிஷம் அப்படி கொதிக்க விட்டு இது நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் அஞ்சு முட்டை எடுத்துருக்கேன். நீங்கள் முட்டைக்கு பதிலாக தயிர் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் தயிர் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி விஸ்கை வச்சு தான் மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் வந்து எலக்ட்ரிக் பீட்டர் இல்லைனா இந்த மிக்சி ஜாரில் கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து முட்டை நல்லா அடித்து எடுத்துக்கோங்க முறை வர அளவுக்கு. அப்போ தான் சாஃப்டாக நல்லா கிடைக்கும் கேக்கு. இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் எடுத்துச்சு. பாருங்கள், நல்லா முறை வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பட்டர் சேர்த்துக்கலாம். நான் டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் கூடவே ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். நம்ம டூ ஃபிஃப்டி கிராம் பட்டர் எடுக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கேக் நல்லா மாய்ஸ்ட்டாக கிடைக்கும். அண்ட் பட்டர் பார்த்திங்கன்னா ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து நம்ம சுகர் சேர்த்துக்க போகிறோம். கால் கிலோ மைதாக்கு கால் கிலோ சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதில் ஃபஸ்ட்டே நம்ம ஐம்பது கிராம் சர்க்கரை வந்து கேரமலைஸ் பண்ணுறதுக்கு எடுத்துக்கிட்டோம். ஸோ இப்போ பொடிச்ச டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் சர்க்கரை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பவுடர் பண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதை ரெண்டு பேட்சை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன்.
மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த கேக் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் இந்த மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கணும். முட்டை, பட்டர், அப்புறம் சர்க்கரை. இந்த மூணு எவ்வளோத்துக்கு அவ்வளோ நல்லா மிக்ஸ் ஆகுதோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ கேக் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ நான் டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் மைதா சேர்த்துக்கிறேன். மைதா சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்சு சேர்த்துக்கிட்டோன்னா தான் லம்ப்ஸ் சேராது. ஸோ இப்போ பாதி சலிச்சதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்த்து நல்லா சலிச்சு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பவுடர் இந்த ஃப்ளார்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஹார்ஷாக மிக்ஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ப்ளம் கேக்கான பவுடர் சேர்த்துக்கிறேன். அது ஒன்றுமே இல்லை, ரெண்டு பெரிய பட்டை, அப்புறம் நாலு கிராம்பு, நாலு ஏலக்காவை சர்க்கரையோடு சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்திருக்கேன். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி சேர்த்துக்கிறேன். இது கூட இப்போ நம்ம கேரமலைஸ் பண்ணி வச்சுருக்க சர்க்கரை சேர்த்துக்கலாம். கூடவே ஊற வச்சிருந்த ட்ரை ஃப்ரூட்ஸையும் சேர்த்துக்கலாம். இது அந்த கிரேப் ஜூஸோடய சேர்த்துக்கோங்க. கிரேப் ஜூஸ் சேர்த்துறது நல்லாவே டேஸ்ட் கொடுக்கும். ப்ளம் கேக்குக்கு முக்கியமாக நல்ல டேஸ்ட் கொடுக்குறது அந்த ஸ்பைஸ் பவுடரும் இந்த மாதிரி லெமன் ஜெஸ்ட் இல்லைன்னா ஆரஞ்ச் ஜெஸ்ட் சேர்த்துக்கிறது. கூடவே எசன்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆல்மண்ட் பாதாம் எசன்ஸும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். இதை ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஸ்பேச்சுலா வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம், கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில். இது பார்த்திங்கன்னா பேட்டர் இந்த மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் திக்காக. ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக நீங்கள் பால் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பாலுக்கு பதிலாக கிரேப் ஜூஸே சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கிரேப் ஜூஸ் இருக்கும். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கிரேப் ஜூஸ் அப்புறம் வந்து கேரமலைஸ் சுகர் இது எல்லாமே வந்து நேச்சுரலான கலர்ஸ் தான். ஸோ பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கலரும் கொடுக்கும் ப்ளம் கேக்குக்கு. ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கேக் ட்ரேயில் பட்டர் ஷீட் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதில் இந்த கேக் பேட்டரை சேர்த்துக்கலாம். கேக் பேட்டர் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டின்னுக்கு முக்கால் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் ரைஸ் ஆகி வர்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா லெவல் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஈவனாக குக் ஆகி வரும். இப்போ இதை நல்லா டேப் பண்ணி எடுத்துக்கலாம், ஏர் பபிள்ஸ்லாம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும். முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர் ரெடி பண்ண உடனே வந்து நம்ம அடுப்பில் வச்சிடணும். ஸோ அதுக்கு முன்னாடியே நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கலாம் பாத்திரத்தை. அண்ட் இந்த கார்னிஷிங்காக வைக்கிற ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா எப்போவுமே வச்சிங்கன்னா அது அப்படியே வந்து சிங்க் ஆகிடுது, இந்த நம்ம பேட்டருக்குள்ளே போயிடுது. ஸோ அதனால் பாதி வெந்ததுக்கு அப்புறமா கூட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா கூட நம்ம இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் வச்சோம்னா கூட இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பேனில் ஒரு ரிங் வச்சுக்கலாம், இந்த மாதிரி ஸ்டாண்டு. இப்போ நம்ம கேக் பேட்டரை உள்ளே வச்சு பேக் பண்ணிக்கலாம்.
இப்போ இதை வந்து நல்லா மூடி வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம், ஒன்றே கால் மணி நேரம் ஆச்சு. ஒன் ஹவர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எடுத்துச்சு. இந்த மாதிரி டூத் பிக்கோ நைஃபோ வச்சு செக் பண்ணி பார்த்திங்கன்னா ஒட்டாமல் வரணும். ஸோ நல்லா வெந்துடுச்சு. இதை வெளியில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா தான் நம்ம வந்து டீமோல்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து ஈஸியாக வரும். ஸோ இந்த மாதிரி கவுத்திட்டு லேசாக இப்படி தட்டினோன்னா போதும், நல்லா ஈஸியாக வந்து டீமோல்டாகி வந்துடும். ஏன்னா நம்ம பட்டர் ஷீட்லாம் போட்டிருக்கிறதுனால ஒட்டாமல் வந்துடும். பாருங்கள். ஸோ அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் சாஃப்டான Plum Cake ரெடி ஆகிடுச்சு. இதே அளவுகளோடு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா கிரேப் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். இது சேர்த்தா நல்ல ஒரு ஒரு மாய்ஸ்டாக இருக்கும். இதுவுமே ஆப்ஷனல் தான், வேணான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ பாருங்கள், கட் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும் நல்லா சாஃப்டாக குக் ஆகிருக்கு. ஸோ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு. நல்ல ஒரு சூப்பர் சாஃப்டான Plum Cake ரெடி ஆகிடுச்சு. இதே அளவுகளோட ட்ரை ஃப்ரூட்ஸும் சரி நல்லா ஊற வச்சு பண்ணுங்கள். அப்போ தான் கேக் நல்லா மாய்ஸ்ட் அண்ட் சாஃப்டாக கிடைக்கும். ஸோ இப்போ நான் இதை பிச்சு காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்சாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ப்ளம் கேக்குக்கு ரொம்பவே முக்கியமானது ட்ரை ஃப்ரூட்ஸ், அப்புறம் இந்த ஸ்பைஸ் பவுடர், அப்புறம் இந்த வெண்ணிலா எசன்ஸ். அண்ட் முக்கியமாக இதுக்கு ஒரு ரெண்டு எசன்ஸாவது சேர்த்துக்கோங்க. ஆல்மண்ட், ஆரஞ்சு எசன்ஸ் எது கிடைக்குதோ அதை சேர்த்துக்கோங்க. ஸோ அது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த கேக்குக்கு. ஸோ கண்டிப்பாக இதே அளவுகளோடு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Shobha's Kitchen Vibes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் and merry Christmas to all. Bye.